இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கி கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு கர்த்தருடைய வருகையில். மத்தேயு புஸ்தகத்தில் 24 நம்ம பார்த்தோம்னா, ஒருத்தர் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, ஒருத்தர் கைவிடப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். 2 பேர் வயலில் இருப்பாங்க, 2 பேர் எந்திரம் அரைத்துட்டு இருப்பாங்க. ஒருத்தரை எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, ஒருத்தர் கைவிடப்படுவாங்க. இந்த கைவிடப்படக்கூடிய நபர் யார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 40-41வது வசனம்.
அப்பொழுது இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். இரண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரைத்து கொண்டிருப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள்.
இந்த இடத்துல பார்க்குறோம், வயலில் 2 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் ஆண்டவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, ஒருத்தர் கைவிடப்பட்டுருவாங்க. அதே ஒரு 2 பெண்கள் எந்திரம் அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் எடுத்துக்கொள்ளப்படுறாங்க ஆண்டவருடைய வருகையில், ஒருத்தர் கைவிடப்படுறாங்க. யார் இந்த கைவிடப்படுகிறவர்கள்? யார்? கர்த்தர் நல்லவர் தானே, கர்த்தர் எல்லாரையும் நேசிக்கிறவர் தானே, ஏன் ஜனங்களை கைவிடுகிறார்? இந்த கைவிடப்பட்டவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு சொன்னால், தேவன் ஆதாம் ஏவாள ஏதேன் தோட்டத்தில் வைக்கிறாரு. நன்மை தீமை அறியத்தக்க பழத்தை சாப்பிட வேண்டான்னு சொல்கிறாரு. அவங்க சாப்பிட்டு பாவம் அவர்களுக்குள்ளே வந்த உடனே அந்த இடத்துல ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு கிருபையா ஆதியாகமம் 3:15 தேவகுமாரனை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அவர் ஸ்திரீயின் வித்தாய் இருப்பார், அவர் சர்பத்துடைய தலையை நசுக்குவார், அந்த சர்பம் அவருடைய குதிகால நசுக்கும். இது இயேசு கிறிஸ்துவ பிதாவானவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஜனங்கள் எல்லாரும் பாவம் செய்யும் பொழுது இந்த பாவத்திலிருந்து ரட்சிக்கும்படியா தேவன் அவருடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு இரட்சகராக அனுப்பினார். அவர் தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு முதல் முறை வரும் பொழுது மாம்சத்தில் வந்தார். எதற்காக வந்தார்? பாவிகளை ரட்சிக்கிறதற்காக வந்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தார், மனிதனுடைய பாவத்துக்காக மரித்தார். எல்லாருடைய பாவத்துக்காக மரிச்சிட்டார் அப்படின்னா எல்லாரும் பாவம் செய்யலாமா? எல்லாரும் பரலோகம் போயிடலாமா அப்படின்னா இல்லை. யார் இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறாங்களோ, விசுவாசிக்கிறாங்களோ, அவருடைய கட்டளைகளுக்கு யார் உண்மையாக கீழ்ப்படுகிறாங்களோ, யார் சபையில் நிலைச்சிருக்கிறாங்களோ, யார் முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்துட்டு அவரோட திருப்பந்தியில் நிலைச்சிருக்கிறாங்களோ, கர்த்தர் வருகிற வரைக்கும் யார் அந்த சத்திய வசனத்தை கை கொள்கிறாங்களோ, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். யார் முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறாங்களோ அவர்களை எடுத்துக்கொள்ளும்படியா இயேசு கிறிஸ்துவுடைய முதல் வருகை இருக்கும். அப்ப யாரை தேவன் எடுத்துக்கொள்கிறார் அப்படின்னு சொன்னா, யாரெல்லாம் ஆண்டோட வசனத்துக்கு முழுவதுமா கீழ்ப்படிஞ்சு காத்திருக்கிறாங்களோ அவர்களை தேவன் எடுத்துக்கொள்வார். இயேசு கிறிஸ்துடைய முதல் வருகை பாவிகளை ரட்சிக்கும்படியா இருந்துச்சு. இயேசு கிறிஸ்துடைய ரெண்டாவது வருகை இருக்கு. அந்த ரெண்டாவது வருகை பரிசுத்தவான்களை எடுத்துக்கொள்ளும்படி அவர் வருவார்.
இந்த பரிசுத்தவான்கள் யார் அப்படின்னு சொன்னால் நம்ம பார்த்தோம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நிலைச்சிருக்கிறவங்க. இந்த கைவிடப்படுகிறவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் சபையில் 2 கூட்டம் இருப்பாங்க. பார்த்தோம், வயலில் 2 பேர் இருந்தாங்க, எந்திரம் அரைச்சவங்க 2 பேர் இருந்தாங்க. ஒரு கூட்டத்தார் தேவனை ஆராதிச்சவங்க, தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சவங்க. இன்னொரு கூட்டத்தார் இருக்காங்க. இந்த யார் அப்படின்னு சொன்னால் கடமைக்காக ஆலயத்துக்கு போகிறது, பெயர் கிறிஸ்தவங்களா வாழ்றது, பேருக்காக. சில பேர் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவங்க இருப்பாங்க, சில பேர் பண்டிகை கிறிஸ்தவங்க இருப்பாங்க. பேருக்காக கிறிஸ்தவங்க இருப்பாங்களே தவிர அவங்க வாழ்க்கைக்கும் நடத்தைக்கும் அவங்க ஆலயத்துக்கு போகிறதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இருக்காது. அநேகர் ஊழியம் செய்கிறேன்னு சொல்லி கூட ஊழியம் செய்யலாம், அநேகர் சபையில் பொறுப்புகளில் இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் தேவன் மனுஷர் பார்க்கிற விதமாய் முகத்தை பார்க்கிறவர் அல்ல, அவர் இருதயங்களின் ஆழங்கள் அறிகிறவர். இன்னைக்கு வெளியரங்கமாக பார்த்து சொல்லுவாங்க, இவரை போல யாருமே இல்லைங்க, இவர் தாங்க சபையை கட்டி கொடுத்தார், இவர் தாங்க சபையில் பிரதானமாக இருக்கிறாரு, இவர் ஊழியம் செய்கிற மாதிரி யாருமே செய்யலை, இவர் ஜெபிக்கிற மாதிரி, இந்த அம்மா ஜெபிக்கிற மாதிரி யாருமே ஜெபிக்க முடியாது சொல்லலாம். ஆனால் தேவன் மறைந்திருக்கிற குணமாகிய இருதயங்களை பார்க்கிறவர். தேவஜனமே, மனிதர்களை நம்ம யாரை வேணாலும் மனிதர்களை ஏமாற்ற முடியும். ஆனால் தேவன் நம்முடைய இருதயங்களை பார்க்கிறவர். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை தேவன் புறக்கணிக்கிறதில்ல. ஆலயத்துக்கு போவாங்க. நோவாவுடைய காலகட்டங்கள்லையும் இப்படி தான் நடந்துச்சு. இந்த உலகத்தை அழிக்கிற வரைக்கும் யாருமே மழையை பார்த்ததே இல்லை. அது வரைக்கும் மூடு பனி தான் இருந்துச்சு. பனி பூமியை நினைக்கும். அந்த பனியினால செடிகள், காய்கள், மரங்கள் எல்லாம் வளரும். மழை யாருமே பார்த்ததில்லை. யோசிச்சு பாருங்க. இப்போ பரிசுத்த ஜோடுகளில் பறவைகளில் மிருகங்களில் 7 ஜோடி வரணும், அசுத்த மிருகங்கள் பறவைகளில் 1 ஜோடு வரணும். எவ்வளோ நாள் இந்த மழை தண்ணி வடியுங்கிறது தெரியாது. நோவாவுடைய குடும்பத்தார் 8 பேருக்கு உணவு வேணும், மிருக ஜீவன்கள் பறவைகளுக்கு உணவு வேணும். அப்போ அவர் தேவனுடைய கட்டளையின் பிரகாரம் அவர் பேழையை கட்டி கொண்டிருக்கிறாரு. அப்போ இதை பார்க்குற ஜனங்கள்லாம் கேட்டிருப்பாங்க, நோவா நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? அப்போ அவர் அந்த சத்தியத்தை அறிவிச்சிருப்பார், மழை வரப்போது, நீங்கள் மனம் திரும்புங்க. நோவாவுடைய காலத்திலையும் சத்தியம் பிரசங்கிக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த காலத்திலையும் விசுவாசிக்காத ஜனங்கள் இருந்தார்கள். இதை நீங்கள் மத்தேயு புஸ்தகம் 24 கூட வாசிக்க முடியும், வாசிக்கலாம்.
ஜல பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
ஜல பிரளயம் வந்து தங்களை வாரிக்கொண்டு போகிற வரைக்கும் மற்ற ஜனங்க ஒருவருக்காகிலும் உணர்வு அப்படிங்கிறதே இல்லாமல் இருந்தார்களாம். புசிக்க, குடிக்க, பெண் எடுக்க, பெண் கொடுக்க, உலக பிரகாரமாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க.
தேவனை அவர்கள் தேடணுங்கிற உணர்வு அவர்களுக்குள்ள இல்லை. பரிசுத்தத்தை குறித்த ஒரு உணர்வு இல்லை. நீதியையும் நியாயத்தையும் சத்தியத்தை குறித்த உணர்வு அவர்களுக்குள்ள இல்லை. அதனால ஜலம் வாரிக்கொண்டு போற வரைக்கும் அவங்களுக்கு உணர்வுங்கிறதே இல்லை. அதே போல மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். இன்னைக்கு உலகமெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொன்னபடியே வரப்போகிறார் அப்படிங்கிற நற்செய்தி, சுவிசேஷம், சத்தியம் உலகமெங்கும் பிரசங்கிக்கப்படுது. கைப்பிரதி கொடுக்கப்படுது, பல நற்செய்தி கூட்டங்கள் நடத்தப்படுது, தேவாலயங்களில் பிரசங்கிக்கப்படுது. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவ செய்தி எங்கேயும் நீங்கள் பார்க்கலாம். யூடியூப்பில் நீங்கள் பல இணையதளங்களில், டிவியில் பார்க்குறோம், எத்தனை நியூஸில் பார்க்குறோம். கர்த்தருடைய வருகை குறித்து இவ்வளோ பிரசங்கங்கள், பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிரசங்கங்களை கேட்டும் சபைக்கு வெளியில் மட்டுமல்ல, சபைக்கு உள்ளேயும் இன்னும் உணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. தேவனுக்கு பயப்படுற பயம் இல்லை. ஆதி நாட்களில் இருந்த தேவனுக்கு பயப்படுற பயம், பரிசுத்தம், கீழ்ப்படிதல் இல்லை. தேவஜனமே, உணர்வில்லாதவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ தேவனோட வருகை எப்பன்னு தெரியாது. மத்தேயு புஸ்தகம் 24 நம்ம வாசிக்க முடியும். கிறிஸ்துவுடைய வருகைக்கும் உலகத்துடைய முடிவுக்கும் அடையாளங்கள் சொல்லி பல காரியங்களை தேவன் சொல்லி இருப்பார். பஞ்சங்கள், கொள்ளை நோய், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம், ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளை கேள்விப்படுவீங்க. கொள்ளை நோய் வரும், பஞ்சம் வரும். இப்போ கூட ஐநா சபை அறிவித்திருக்கிறாங்க, கடுமையான பஞ்சம் தேசத்தில் வந்துகிட்டு இருக்கு. பல இடங்களில் வந்துருச்சு. கொரோனா போன்ற கொள்ளை நோய்கள் உரு மாறிக்கிட்டே இருக்குது. பல பல வைரஸ் கிருமிகளை இன்னும் அழிக்க முடியல. இந்த வைரஸ் அப்படிங்கிறதே அழிக்க முடியாதது. Zika virus, MERS virus, X virus, இந்த மாதிரி எபோலா வைரஸ், இதுக்கெல்லாம் இன்னும் மருந்து கிடையாது. கர்த்தர் சொன்ன அடையாளங்கள் இன்னைக்கு இயற்கை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. ஆனால் இன்னைக்கு நாம் உணர்வு இல்லாமல் இருக்கிறோம். என்னத்தை சாப்பிடுவோம், என்னத்தை உடுப்போம், எங்கே சேர்த்து வைப்போம், நம்ம அடுத்த நாளுக்கு பல பேரோட வாழ்க்கையை குறித்து இன்னும் நம்ம பல பேரோட வாழ்க்கையை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவஜனமே, உணர்வில்லாதவர்கள் ஆண்டவரோட வருகையில் போக முடியாது. ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லும் பொழுது மணவாளனை வரவேற்கிறதுக்கு 10 கன்னிகைகள் போகிறாங்க. எல்லாருமே மணவாளனை வரவேற்க போனவங்க தான். ஆனால் 5 பேர் மட்டும்தான் அந்த எண்ணெயை கொண்டு போனாங்க. 5 பேர் எண்ணெயை கொண்டு போகல. ஏன் அப்படின்னா உடனே வந்துருவார்னு நினச்சி போனவங்க. ஆனால் தாமதமாகும்போது தூங்கிட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற பிரகாசம், வெளிச்சம் எரிய வைக்க முடியல. ஆனால் அந்த 5 பேர் எண்ணெயோடு போனவங்க ஆயத்தமாக இருந்தாங்க. இந்த சபையில் இருக்கிற கூட்டம், உலகத்தில் எத்தனையோ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், ஒருவேளை நீங்கள் பழைய ஏற்பாடு புஸ்தகத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் ஆண்டவர் சொல்லியிருப்பார், லேவியராகமத்தில், ஆசரிப்பு கூடாரத்தில் பலிபீடத்துக்கு மேலே எப்பொழுதும் அக்கினி அவியலாகாது. விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த 7 குத்து விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இடிச்சு பிழிஞ்ச தெளிவான ஒளிவை எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருக்கணும். விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்றாரு, நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறார் என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? அப்போ நீங்கள் தேவனுடைய ஆலயம்னு சொன்னால் உங்களுடைய இருதயமாகிய பலிபீடத்தில் தேவனுடைய அக்கினி எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எப்பொழுது ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாக இருக்கணும். ஆண்டவரோட வருகை எப்பன்னு தெரியாது. அதனால தான் எபேசியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீங்க, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உங்களுடைய எரிச்சல் தணியட்டும். ஏன் அப்படின்னா ஒரு மனிதன் ஒரு மனிதனை மன்னிக்கலைன்னா கூட பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. தேவஜனமே, இன்னைக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்க. எந்த நேரத்தில் வேணாலும் கர்த்தரோட வருகை இருக்கலாம். அவருடைய வருகை நாள் செல்லும், தாமதமாகும், இன்னும் தாமதமாகும். மனம் போன போக்கில் வாழலாம்னு நினைக்கிற உணர்வில்லாதவர்கள் ஒருவரும் கர்த்தருடைய வருகையில் போக முடியாது. இன்னும் ஒரு வசனத்தை ஆண்டவர் சொல்லியிருப்பார், மனுஷகுமாரனுடைய வருகையில் மனுஷகுமாரனுக்கு முன்பாக காணப்பட எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். தேவஜனமே, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய வருகை எப்போ வேணாலும் இருக்கலாம். ஆண்டவருடைய வருகைக்கான அடையாளங்கள் உலகமெங்கும் நடந்து கொண்டே இருக்கு. உணர்வில்லாதவர்களாக இருந்தா, பண்டிகை கிறிஸ்தவர்களா, ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களா இருந்தா ஆண்டவரோட வருகையில் போக முடியாது. ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இன்றைக்கி எங்களுடைய ரோல் மாடல் முன் மாதிரி ஒரு உலக மனுஷன் இல்லை. இன்றைக்கி பல பேர் அவங்கள மாதிரி நான் வாழணும், இவங்கள மாதிரி இருக்கணும்னு சொல்லி மனிதர்களை பார்த்து தான் நாங்கள் வாழ நினைக்கிறோம். ஆனால் எங்களுடைய ரோல் மாடல் வசனம்தான் எங்களுடைய ரோல் மாடல்ப்பா. கிறிஸ்துவாகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் எங்களுடைய முன்மாதிரி. அவரோட வாழ்க்கை ஜீவியத்தை நாங்கள் எடுத்து வாழ்வோம்னு சொன்னால் தகப்பனே கைவிடப்பட மாட்டோம். இந்த தேவ செய்தியை பார்க்குற ஜனங்களை உங்களுடைய கையில் கொடுக்குறேன் சுவாமி. ஆண்டவரே, நீங்கள் நடத்துங்க. இன்னைக்கு எல்லாரும் சபையில் இருக்கலாம், தேவ செய்தி கேட்கலாம். ஆனால் ஆண்டவரோட வருகை இப்போ இருக்காது, தாமதிக்கும்னு ஒரு வேளை நினச்சி ஆயத்தமில்லாமல் இருந்தால் நாங்கள் கைவிடப்பட்ட கூட்டத்தில் போயிடக்கூடாது. கிருபத்தாங்கப்பா. கிறிஸ்துவுடைய வருகையில் கைவிடப்பட்டவங்க அந்தி கிறிஸ்துடைய ஆட்சிக்கு போக நேரிடுமே. உலகம் தோன்றினது முதல் இதுவரைக்கும் இராத உபத்திரவ காலத்தை இந்த உலகம் சந்திக்க போகுது. ஆண்டவரே, உங்கள் வருகையில் இந்த செய்தியை கேட்குற ஒவ்வொரு ஜனங்களும் உங்கள் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தரோட வருகைக்கு ஆயத்தப்படுங்க. கர்த்தராக இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருகிறார். ஆமென்.